அனைவருக்கும் வணக்கம். பிலிப்பைன்ஸ் நாட்டு ஜனாதிபதியான RodrigoDuterte அந்த நாட்டில் போதைப் பொருள் கடத்தலை தடுக்க கடுமையான நடவடிக்கைகளை எடுத்து வருகிறார். கடந்த ஆண்டு போதைப் பொருள் கடத்திய குற்றங்களுக்காக பலருக்கு மரண தண்டனையும் நிறைவேற்றப்பட்டுள்ளது. எனினும் பல்வேறு குற்றங்களில் ஈடுபட்ட காரணங்களுக்காக கைது நடவடிக்கையும் அந்த நாட்டில் அதிகரித்து வருகிறது. மேலும் கைது செய்யப்பட்ட நபர்களை கொத்தடிமைகளுக்கும் கீழ்த்தரமாக சிறைகளில் அடைத்து வைக்கும் கொடுமையும் அங்கே நிகழ்ந்து வருகிறது. குறிப்பாக கியூசான் நகர சிறைச்சாலையில் உள்ள ஒவ்வொரு அறைகளிலும் தலா முப்பது கைதிகளை மட்டுமே அடைத்து வைக்க முடியும். ஆனால் தற்போதைய நிலவரப்படி இந்த சிறை அறைகள் ஒவ்வொன்றிலும் நூற்றி முப்பது கைதிகளுக்கு மேல் அடைத்து வைக்கப்பட்டிருக்கிறார்கள். ஒட்டுமொத்த அறைகளிலும் எண்ணூறு கைதிகளை மட்டுமே அடைத்து வைக்க வேண்டும். ஆனால் கைதிகளின் எண்ணிக்கை அதிகரித்துள்ளதால் தற்போது இந்த சிறைச்சாலையில் மூவாயிரம் கைதிகள் அடைத்து வைக்கப்பட்டுள்ளனர். இரவில் தூங்கும்போது கால்களை நீட்டிக்கூட படுக்க முடியாது. சில நேரங்களில் ஒருவர் மீது ஒருவர் படுத்து தூங்கும் அவலமும் அங்கு நிகழ்ந்து வருவது பெரும் கண்டனத்தை எழுப்பியுள்ளது. நன்றி.